ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 2, 2026. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் பிரச்சனைகள் பெரும்பாலும் உங்களாலேயே உருவாக்கப்பட்டவை. நீங்கள் இறைவனிடம் திட நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அவனது சங்கல்பத்திற்கு பணிந்து விட்டால் அவன் உங்களை காக்க தவறுவதில்லை. இதுவே சரணாகதி தத்துவமாகும். இறைவனிடம் இவ்வாறு சரணடைவதால் கிடைக்கும் பேரானந்தத்தை வேறெந்த வகையிலும் பெற முடியாது. உங்களுக்கு என்ன நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்காகவே என்று கருதுங்கள். இடர்கள் மற்றும் இன்னல்களிலிருந்து பெறக்கூடிய பேரானந்தத்தை கண்டறியுங்கள். பாண்டவர்களின் 12 ஆண்டு வனவாசத்தின் போதுதான் அவர்களுடைய பக்தி மிக உயர்ந்த நிலைக்கு வளர்ந்தது. சுக சந்தோஷங்களின் சங்கிலி தொடர் போல வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது உண்மையான பக்தியின் அடையாளம் அல்ல. அதுதான் உண்மையான சந்தோஷமா? தியாகராஜர் சுகம் என்பது நிதியில் இருக்கிறதா அல்லது இறைவனின் சந்நிதி சேவையில் இருக்கிறதா என்று கேட்டார். அவர் செல்வத்தை குவிப்பதில் எந்த சந்தோஷத்தையும் காணவில்லை. இறைவன் அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பதை உணர்வதில்தான் அவர் பேரானந்தத்தை அனுபவித்தார். அதை போலவே பக்தர்கள் அனைவரும் இறைவன் எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பதை உணர்ந்து தங்கள் அன்றாட கடமைகளை தெய்வார்ப்பணமாக செய்ய வேண்டும். தெய்வீக அருளுரை, ஜூலை 14, 1984. நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இறைவனும் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறான். இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டால் பின்னர் இறைவன் எங்கும் இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.